உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ வந்து இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு போட்டிருப்போம். அந்த ஜீரக சம்பா நெல் போட்டிருக்க நிலத்துக்கு கிழக்கு பகுதியில் இருக்க இடம் இது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் வாக்கூர், விக்கிரவாண்டி வட்டம் வாக்கூர் கிராம எல்லையில் இருக்குது. இந்த நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் நம்ம போரும் இருக்குது. போர் பாயிண்ட் இதில் தான் வச்சுருக்கோம். இந்த போரில் தான் நமக்கான நீர் பாசனங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம் வந்து ஒரு 50 சென்ட்டு போல் இருக்குது. இந்த இடத்த மட்டும் என்ன பண்ணுறோன்னா நிரந்தர வேளாண்மை அப்படின்ற முறைக்கு ஒரு மாதிரி பண்ணை வடிவமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா 36க்கு 36 அந்த அளவீடுகளில் தென்னை நடவு மட்டும் முதல்ல செய்திருக்கு. முதல் முறையாக பார்த்திங்கன்னா ஒரு தென்னை பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 36 அடி இடைவேளையில் முதல்ல தென்னை வச்சுருக்கோம். இடையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரங்கள், அந்த பெரிய பெரிய மரங்கள்லாம் கொஞ்சம் நடுவில் நடுறதா இருக்குது. ஒன்று நிதி பற்றாக்குறை காரணமாக முதல்ல ஜேசிபி வச்சு தான் பண்ணலான்னு முடிவு பண்ணோம். ஆனால் நிதி பற்றாக்குறை காரணமாக நானே வந்து பார்த்திங்கன்னா நானும் என்னுடைய அண்ணன் முருகன்றவர் மட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எப்பப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பப்போல்லாம் வந்து குழி எடுத்து ஒரு ஒரு லேயராக என்ன பண்ணோம், கன்று வச்சிட்ருக்கோம். இப்போ முதல் கட்டமாக பார்த்திங்கன்னா தென்னை வச்சுருக்கோம். இப்போ இந்த 36 அடி 36 அடின்ட்டு சுபாஷ் பாலேக்கர் ஐயா வந்து 5 லேயர் மாடல்னு சொல்லுவார். அந்த மெத்தடில் வந்து இந்த முறையை சொல்லியிருக்காரு. அந்த 36 அடி 36 அடியில் என்ன பண்ணுவோம் நாங்கள், ஒரு அவங்க சொல்லியிருக்க மெத்தட் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 36 அடி 36 அடி பார்த்திங்கன்னா அளவு அதான் இந்த 36 அடியில், அந்த 36 அடியில் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரங்கள் இருக்கும். 36 அடிக்கு 36 அடிக்கு பெரிய பெரிய மரங்கள், தென்னை, மா, பலா, இலுப்பை, இது மாதிரி பெரிய உயர்ந்து பெருசாக வளரக்கூடிய மரங்கள் மட்டும் 36 அடிக்கு ஒரு மரம் வச்சுருப்பாங்க. இந்த 36 அடிக்கு இடைப்புற நடுப்புறம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா 18 அடி வரும். அந்த 18 அடியில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு 10 அடி இல்லை 20 அடி போகிற குழி எடுத்து குறுமரங்கள்னு சொல்லக்கூடிய சப்போட்டா, சீத்தா, நெல்லி, வாழை இந்த மாதிரி மரங்களெல்லாம் வந்து வச்சுருவோம். அதற்கு இப்போ இந்த குறு மரங்களுக்கும் பெரிய மரங்களுக்கும் இடைப்பட்ட கேப் வந்து பார்த்திங்கன்னா 18 அடி இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டாக பிரிப்போம். அதில் 9 அடி வரும். மையமாக எடுத்தோன்னா 9 அடியில் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து 5 அடி கேப்பு குழி எடுத்து 5 அடிக்கு ஒரு குழி, 5 அடிக்கு ஒரு குழி எடுத்து அதில் என்ன பண்ணணும், சின்ன செடி மாதிரி பூச்செடி மாதிரி இருக்கிற வகைகள் வெரைட்டிகள்லாம் என்ன பண்ணுவோம், அதில் வந்து நடவு செஞ்சுருவோம். அதற்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி கேப் இருக்கும். 4 அடி உங்களுக்கு குறைந்தபட்சம் 4 அடி கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த 4 அடியில் என்ன பண்ணுவோம், காய்கறியோ இல்லை கீரை சாகுபடியோ நீங்கள் என்ன பண்ணலாம், தொடர்ந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த 36 அடி 36 அடி ஒரு பெட்டு கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சதுரம் 36 அடிக்கு 36 அடி சதுரம் விட்டு அதற்கு பக்கத்தில் என்ன பண்ணுறோன்னா, அந்த 36 அடி முடிகிற இடம் கணக்கு பண்ணி 2 அடிக்கு 2 அடி என்ன பண்ணுவாங்க, 2 அடி ஆழம் 2 அடி அகலம் என்ன பண்ணுவாங்க, வாய்க்கால் எடுத்துருவாங்க. இதுதான் வந்து இயல்பாக செய்கிற முறை. ஏற்கனவே வந்து சுபாஷ் பாலேக்கர் மெத்தடில் 5 லேயர் ஃபார்மிங்கில் இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் 2 அடி ஆழம் 2 அடி அகலம் வந்து குழி எடுத்துருவாங்க. குழி எடுத்து இந்த அளவுப்படி நம்ம சொல்லியிருக்க அளவுப்படி என்ன பண்ணுவாங்க, மரக்கன்றுகளை நட்டுருவாங்க. மரக்கன்றுகளை நட்டுட்டு இந்த கீழே இருக்க பகுதிகளை மட்டும் தினசரி ஏதாவது காய்கறி இந்த மாதிரி கீரை சாகுபடி பண்ணுவாங்க. இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்த நம்ம இந்த 4 அடி கேப் இருக்குது பாருங்கள், 4 அடி 4.5 அடி கேப்பு, இதில் மட்டும் நம்ம ரெகுலராக விவசாயம் பண்ணிக்கிட்டே வருவோம். எது வரைக்கும் பண்ணுவோம்னா குறைந்தது ஒரு 6 மாத காலங்களுக்கு நம்ம பண்ணலாம். 6 மாதத்துலேருந்து ஒரு வருட காலம் வரைக்கும் நம்ம இதை பண்ணலாம். ஏன்னா அந்த வச்சிருக்க செடிகள்லாம் என்ன பண்ணுவோம்னா வளர்ந்து நிழல் விட ஆரம்பிச்சிடும். நிழல் விட்டுருச்சுன்னா நம்ம அந்த இடைப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ண முடியாது. அது வரைக்கும் வந்து நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இதில் ஒரு இந்த முறையில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால்வாய் எடுப்பாங்க, சுற்றி ட்ரெஞ்சு மாதிரி கால்வாய் எடுப்பாங்க. அந்த கால்வாயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலத்தில் நம்ம செய்யக்கூடிய விவசாயத்தில் என்னென்னலாம் கழிவுகள் உற்பத்தி ஆகுது, இலை தழை சரகு இந்த மாதிரி விஷயங்கள், சின்ன சின்ன கிளைகளெல்லாம் என்ன பண்ணுவோம், இந்த வாய்க்காலே போட்டுருவோம். இந்த கால்வாய் 2 அடி கால்வாயிலே போட்டு அதிலே என்ன பண்ணுறோம், மக்க செய்திருவோம். இதுலேருந்து உற்பத்தி ஆகிற கழிவுகளையும் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போக மாட்டோம், எதுவுமே இங்கேருந்து வெளியில் போகாது. அப்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த இலை தழைகள்லாம் விழுந்து இதிலே மக்கி போயிட்டு பல்லுயிர் பெருக்கத்தை உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்தபடியாக என்னென்னா, இது இந்த வாய்க்காலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நீர்ப்பாசனம் பண்ணுவாங்க. நேரடியாக செடிகளுக்கு நீர்ப்பாசனம் பண்ணுற முறை இதில் கிடையாது. இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா 36 அடி பெட்டுக்கு இந்த வாய்க்காலில் தான் வந்து தண்ணி விடுவாங்க. இந்த வாய்க்காலில் தண்ணி விட்டு வாய்க்கால் நிரம்பின உடனே தண்ணி நிறுத்திடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா வாய்க்காலில் இருக்க தண்ணி ஊறி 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 அந்த மண் 36 அடிக்கு 36 அடி மண் முழுக்க என்ன ஆகும்னா உங்களுக்கு ஈரத்தை தக்க வச்சுக்கும். நம்ம நேரடியாக என்ன பண்ணுவோம், வேருக்கு தண்ணி விடுறதே கிடையாது. மண்ணை வந்து ஈரமாக்கிட்டோம் அப்படின்னா வேருக்கு தேவையான தண்ணியை வந்து மண்ணிலேருந்து எடுத்துக்கும். இதுதான் இந்த முறையில் பண்ணுறது. இதில் உங்களுக்கு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண் வந்து மண்கண்டம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு மேல்புறத்தில் வந்து பல்லுயிர் பெருக்கம் உருவாகிடும். பயோடைவர்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பல்லுயிர் பெருக்கம் வந்து உருவாகிடும். ரெண்டாவது இலை தழை குப்பையெல்லாம் போடுறதுனால சின்ன சின்ன ஜீவராசிகள் நிறைய வர ஆரம்பிச்சிடும். மண்புழுக்கள்லாம் நிறையா வர ஆரம்பிக்கும். மேலே தொடர்ந்து இலை தழைகள்லாம் விழ விழ என்ன ஆகும்னா மட்கு வந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். ஹியூமஸுங்கிற கண்டென்ட்டு உருவாகிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி செய்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு இயல்பாகவே இந்த மண் வந்து மாற ஆரம்பிச்சிடும். இயல்பாகவே மண் நீங்கள் இது வந்து இப்போ என்னோடய மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன் வீடியோவில்.
இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ரொம்ப ஒரு கரம்பை மண்ணுன்னு சொல்லுவோம். ரொம்ப கல் மாதிரி இருக்கும். களிமண்ணும் கலர் மண்ணுன்னு சொல்லுவோம். மழை பெஞ்சிதுன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். வெயில் அடிச்சுன்னா ரொம்ப இரும்பு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி மண். இப்போ இந்த மண் கூட நீங்கள் இந்த இந்த முறையில் நம்ம இந்த ஐந்தடுக்கு முறையில் விவசாயம் பண்ணோம், நிரந்தர வேளாண்மைக்கு தயார் பண்ணோம் அப்படின்னா மண் வந்து நல்ல மண்ணாக வந்து இயல்புக்கு மாறிடும். இது வந்து இதில் சாத்தியக்கூறு. ரெண்டாவது, இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் செலவு மிக மிக குறைவு. தண்ணி வந்து அதிகபட்சமாக செலவாகவே ஆகாது. நீங்கள் எல்லா நாள்லேயும் நீங்கள் கோடை காலத்தில் கூட காவாயில் தண்ணி விட்டால் போதும். 10 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டால் போதும். ரெகுலராக தண்ணி விடணுன்ற தேவையே இருக்காது. இதில் மிக முக்கியமான விஷயம், இந்த முறையில் நீங்கள் விவசாயம் பண்ணுறதுனால என்ன கிடைக்கும், என்ன வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 6 மாதத்துலேருந்து ஒரு வருட காலத்துக்கு நீங்கள் இந்த இடைப்பட்ட கேப்பில், அந்த 4.5 அடி கேப்பில் விவசாயம் பண்ணி அதுலேருந்து தேவையான பொருட்களெல்லாம் எடுத்துக்குவீங்க. உங்களுக்கு அதில் ஒரு வருமானம் கிடச்சிரும். அதற்கு பிறகு 6 மாதம் கழித்து அந்த நடுவில் வச்சுருக்க பூச்செடி இந்த மாதிரி செடிகள்லேருந்து என்ன பண்ணும், வருமானம் வர ஆரம்பிச்சிடும். இந்த வருமானம் வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு பருவ காலத்தில் நீங்கள் மாறி மாறி வருமானம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதற்கு பிறகு உள்ளே வச்சுருக்க குறுமரங்கள் வந்து உங்களுக்கு வருமானம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரங்கள் வருமானம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த முறையில் நீங்கள் சுழற்சி முறையில் மாறி மாறி என்ன பண்ணலாம், வருமானம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த முறைக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இது வந்து உயர்ந்த முறையாக சொல்லப்படுறதுக்கு காரணமும் இதில் இருக்க அதிகபட்ச நன்மைகளில் இதுவும் ஒன்று. உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஒரு முறையை நீங்கள் இந்த முறையை உற்பத்தி பண்ணிட்டீங்க ஒரு நிலத்தில் அப்படின்னா, குறைந்தது ஒரு 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கு நீங்கள் எந்த ஒரு செலவுகளுமே செய்ய வேண்டியது இருக்காது. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானம் மட்டுமே இந்த நிலத்துலேருந்து நீங்கள் பாட்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு தேவையான கட்டமைப்பை உருவாக்குறது தான் இந்த சுபாஷ் பாலேக்கர் ஐயாவோட 5 அடுக்கு முறை. இந்த 5 அடுக்கு முறையை நீங்கள் ஒரு தடவை சரி பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட நிலமும் பண்பட்டுடும், பல்வேறு சூழலும் உற்பத்தி ஆகிடும். நிலப்படுக்கை மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தண்ணீரும் சேமிக்கப்படும், வருமானமும் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர வருமானம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து இதில் வந்து எந்த விதத்துலையும் நஷ்டமே ஏற்படாது. மிக முக்கியமான விஷயம், உங்கள் மண் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பகுதியிலேயே உங்கள் மண் மாதிரி ஒரு உயர்ந்த தரம் நிறைந்த, சத்து நிறைந்த, எல்லா ஜீவராசிகளும் வாழக்கூடிய, இயற்கையே வந்து பார்த்திங்கன்னா வந்து சமநிலையில் இருக்கக்கூடிய மண் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நிலத்தில் மட்டும்தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனுடைய முன்னேற்பாடாக தான் நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம், நம்ம நிலத்தில் முதல் முறையாக முதற்கட்டமாக தென்னை மட்டும் 36 அடிக்கு 36 அடி கணக்கு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இடைப்பட்ட கேப்பில் மரங்கள், அடுத்த மரங்கள்லாம் வைக்கணும். அதில் நிதி பற்றாக்குறை காரணத்துக்காக என்ன பண்ணுறோம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கண்ணாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து வச்சிட்ருக்கோம். அதில் இதில் முக்கியமான விஷயம்னா, கன்று நடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க மழைக்கு முன்னாடி மரம் நடணும்னு சொல்லுவாங்க. மழைக்கு முன்னாடி மரம் நடுறதை விட பார்த்திங்கன்னா உகந்த காலங்கிறது டிசம்பர் மாதமும் ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். இந்த 70 நாட்களில் நீங்கள் மரம் வச்சிங்கன்னா மரம் வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடியதாகவும் ஆகும், வளர்ச்சியும் நல்ல விதத்தில் இருக்கும். ஏன்னா மழை முடிஞ்சு வெயில் ஆரம்பிக்கிற காலம், வெயில் கம்மியாகவும் இருக்கும், பூமியிலையும் ஈரம் இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா மண் வந்து நல்ல தன்மையில் இருக்கும். செடி வைக்கிற செடியும் பார்த்திங்கன்னா உடனே ஈரத்தை இழுத்து நல்லா வேகமாக வளரக்கூடிய காலமாகவும் இருக்கும். அதான் இடைப்பட்ட இந்த காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மரக்கன்றுகள் நடுறதுக்கு மிக உகந்த காலமும் கூட. தொடர்ந்து படிப்படியாக நம்ம இதை வந்து செய்து ஒரு செயல் வடிவத்துக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறேன். அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம வந்து பார்ப்போம். இந்த இடமும் இதை நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வரலாம், என்னோடய நிலத்துக்கு வரலாம். என்னோடய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஞாயிற்றுக்கிழமைகளை வாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் வாக்கூர் கிராம எல்லையில் இருக்குது. விரும்புகிற விவசாயிகள் வந்து நம்ம இதை முடிச்சுட்டு நான் டெமோவாக உங்களுக்கு பதிவு போடுறேன். இந்த மாதிரி பண்ணையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்படுறவங்க இதில் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான குறிப்புகள் எடுத்துக்கலாம். பயிற்சிக்கான தேவைகளையும் நீங்கள் வந்து இதில் செய்துக்கலாம். சேனல் பார்த்துட்ருக்கவங்க மற்றவங்களுக்கு இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.